உறுதிப்பூசுதல் திருச்சடங்குள் முன்னுரை. அன்புள்ள பிள்ளைகளே, இப்போது உறுதிப்பூசுதல் திருச்சடங்கு தொடங்குகிறது. அதன் முதல் பகுதியாக நீங்கள் திருமுழுக்கில் பாவத்தை விட்டுவிடுவதாகவும் விசுவாசத்தை அறிக்கையிடுவதாகவும் உங்கள் பெற்றோரும் ஞான பெற்றோரும் உங்கள் சார்பில் வாக்குறுதி அளித்தனர். இப்போது நீங்களே அந்த வாக்குறுதிகளின் பொருளுணர்ந்து அவற்றை கடைபிடிப்பதாக இறைமக்கள் சமூகத்தின் முன் அறிக்கையிட வேண்டும். தூய ஆவியின் ஆற்றலால் அவ்வாக்குறுதிகளின்படி வாழ வேண்டும். எனவே ஆயர் கேட்கும் கேள்விக்கு விட்டுவிடுகிறேன், விசுவாசிக்கிறேன் என ஒருமையில் பதில் கூறுங்கள்.
உறுதிப்பூசுதல் கொண்டாட்டத்தில் ஒரு முக்கியமான சடங்கு ஆயர் உறுதிப்பூசுதல் பெறுவோரின் மீது தம் கைகளை விரித்து ஜெபிப்பதாகும். இயேசு திருத்தூதர்களுக்கு தமது ஆவியை வழங்கினார். திருத்தூதர்கள் மக்கள் மீது கைகளை விரித்து ஜெபித்தார்கள். மக்கள் அனைவரும் தூய ஆவியை பெற்றனர். திருத்தூதர்களின் வழி வருகின்ற மேதகு ஆயர் கைகளை விரித்து செபிக்கும்போது உறுதிப்பூசுதல் பெறுவோரும் அதே தூய ஆவியை பெற்றுக்கொள்கின்றனர். இப்போது ஆயர் அவர்களும் குருக்களும் கைகளை நீட்டி ஜெபிப்பார்கள். இறைமக்களாகிய நாமும் தூய ஆவியானவரிடம் நம் பிள்ளைகளுக்காக உருக்கமாக மன்றாடுவோம்.
இப்பொழுது நீங்கள் விசுவாச அறிக்கை செய்ய போகின்றீர்கள். ஏற்கனவே முன்னுரையிலே சொன்னது போன்று விட்டுவிடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது விட்டுவிடுகிறேன் என்றும், நம்புகிறீர்களா என்று கேட்கும் பொழுது நம்புகிறேன் என்றும் பதில் சொல்ல வேண்டும். எல்லாம் மெழுகுவர்த்தியை கொளுத்திட்டீங்களா? சரி. சாத்தானையும் அதன் செயல்களையும் அதன் மாய கவர்ச்சிகளையும் விட்டுவிடுகிறீர்களா? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாய் இறைவனை நம்புகிறீர்களா?
அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோர் நின்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? அன்று பெந்தகோஸ்தே விழாவின் போது திருத்தூதர்களுக்கு அருளப்பட்டது போல இன்று உங்களுக்கு சிறப்பாக அருளப்பட இருக்கின்ற ஆண்டவரும் உயிரளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகிறீர்களா? தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நம் நம்பிக்கை, இதுவே திருச்சபை நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதிலே நாம் பெருமை கொள்கிறோம். ஆமென். இப்பொழுது ஏற்கனவே முன்னோரில் சொன்னது போன்று உங்கள் மீது கரங்களை நீட்டி நானும் குருக்களும் உங்களுக்காக தூய ஆவியினுடைய கொடைகளை நீங்கள் பெறுவதற்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் பக்தியோடு இந்த ஜெபத்தில் ஈடுபடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாமல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, நீரினாலும் தூய ஆவியாராலும் உம் அடியார்கள் இவர்களை பாவத்தில் நின்று விடுவித்து புது பிறப்பு அளித்து துணையாளராகிய தூய ஆவியாரை இவர்களுக்குள் அனுப்பியருளும். ஞானமும் மெய்யுணரும் தரும் ஆவியாரை, ஆலோசனையும் வல்லமையும் தரும் ஆவியாரை, அறிவும் பக்தியும் தரும் ஆவியாரை இவர்களுக்கு அளித்தருளும். தெய்வ பயத்தின் ஆவியாரால் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
மெழுகுதிரியெல்லாம் அணைச்சிருங்க. இப்போ ஒவ்வொருவர் நெத்தியிலும் திருத்தைலம் பூசி உங்கள் பெயரை சொல்லி, நான் பரிசுத்த ஆவியின் முத்திரையை பெற்றுக்கொள், பரமதந்தையின் உன்னத கொடை அவரே. நீங்கள் என்ன சொல்லணும்? ஆமென் என்று சொல்லணும். கவனிங்க. அப்போ எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க கவனிக்காமல். அதனால் ஆமென் என்று பதில் சொல்ல வேண்டும். உனக்கு சமாதானம் உண்டாவதாக, உமக்கும் சமாதானம் உண்டாவதாக சொல்லுங்க.